விருச்சிகம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான, அதாவது பாக்கியஸ்தானாதிபதி கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மகரத்தில் நிற்கிறார். அப்போ அந்த மூணாம் இடத்தில் நிற்கக்கூடிய இந்த சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றியை தரப்போகிறார். அதாவது எடுத்த காரியம், எடுத்த முயற்சி எதுவாக இருந்தாலும் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். இது வரைக்கும் கண்டகச்சனி ஒன்று உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போது ராகுவும் இணைவு பெற்றிருக்கு. நான்காம் இடத்துல கும்பத்தில் சனியுடன் ராகுவும் இணைவு பெற்றிருக்கிறதுனால சுக பாதிப்புகளை இதுக்கு முன்னாடி சந்திச்சிருப்பீங்க. உடல்நல கோளாறுகளால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே இனி இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு அட்டமத்தில் நிற்கக்கூடிய, அதாவது மிதுனத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் பாக்கிய பார்வையாக இந்த கண்டக சனியையும் ராகுவையும் பார்ப்பதனால் உடல் உபாதைகள் இருக்காது, உடல் நல கோளாறு.